விருச்சிக ராசிக்கு இன்று உங்களுக்கு மனதில் தீவிரமும் உறுதியும் நிறைந்திருக்கும். வேலையில் உங்கள் கவனமும் உள்ளுணர்வும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். ஆனால் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். உறவுகளில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி தெளிவான பேச்சு மூலம் புரிதலை மேம்படுத்தவும். நிதி விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும், முதலீடுகளை ஆராய்ந்து செயல்படவும். உடல்நலத்தில் மன அழுத்தம் அல்லது செரிமான பிரச்சனைகளை கவனிக்கவும், தியானம் உதவும். உங்கள் உள்ளுணர்வு இன்று வெற்றிக்கு வழிகாட்டும். பயணங்கள் பயனளிக்கலாம், ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்யவும். விசாகம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் ஆற்றல் மற்றவர்களை ஈர்க்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் தென்படலாம், ஆனால் ஆலோசனைகளை கவனிக்கவும். அனுஷம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் உறுதியும் தைரியமும் வெற்றியை தரும். தொழிலில் முக்கிய முடிவுகள் எடுக்க இது உகந்த நேரம். கேட்டை நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் உள்ளுணர்வு முடிவுகளுக்கு உதவும். தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றி தரலாம், ஆனால் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். பரிகாரம்: ஹனுமானுக்கு வெற்றிலை மாலை சமர்ப்பித்து வழிபடவும். அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மெரூன். அதிர்ஷ்ட திசை தெற்கு.